Hi hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவா வெரைட்டிஸ். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பத்திற்கும் மேற்பட்ட கோவா வெரைட்டிஸ் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி ஃப்ரூட் பிளான்ஸ் இருக்குது, என்ன சைஸில் இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ எல்லா பிளான்ஸுமே நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய பிளான்ஸ் தான். Fruiting stage plant just fifty rupees, ஐம்பது ரூபாயில இருந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வித் ஃப்ரூட்டோட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஜிடிஎஸ் நர்சரி டாட் காம் வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா கேட்லாக் லிங்க் வரும். ஸோ என்னென்ன கோவா வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்குது, என்னென்ன ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது, என்னென்ன ரோஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த கேட்லாக்ல இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணி எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸ் ஆர் ப்ரொஃபஷனல் எந்த கொரியரில் வேணுமோ சூஸ் பண்ணி நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை வரும். வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் லேட்டாக தான் ரிப்ளை வரும். என்னால் கால் அட்டன் பண்ண முடியாது. ஸோ கால் ஆப்ஷன் கிடையாது, நிறைய கால்ஸ் வருது. ஸோ கால் அட்டன் பண்ண அப்படின்னா எங்களால் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை கொடுக்க முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப்லேயே வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருங்க, உங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவாங்க. ரிப்பீட்டடாக மெசேஜ் போடாதீங்க. ரிப்பீட்டடாக மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்கள் மெசேஜஸ் மேலே மேலே போயிடும். கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐநூறு மெசேஜஸ் இருக்குது அப்படின்னா கீழே நீங்கள் ஒரு மெசேஜ் போடுறீங்க, எனக்கு இந்த பிளான்ட் வேணும்னு கேட்குறீங்க, அடுத்து ரெண்டு மணி நேரம் விட்டு மறுபடியும் எனக்கு ரிப்ளை வரலன்னு மெசேஜ் போட்டிங்கன்னா அந்த ஐநூறு பேருக்கு பின்னாடி போயிடுவீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ரிப்ளை வராது, லேட்டாக தான் வரும். டூ த்ரீ டேஸ் ஆகிடும் ரிப்ளை வரதுக்கு. அதனால் உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு எந்த கொரியரில் வேணும், எந்த ஊரு நீங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ரிப்ளேயில் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. ஓகே, வள வளன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ அட்ராக்டிவான பிளான்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது தைவான் பிங்க் கோவா. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரூட்டோட. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டு, காய், பிஞ்சு, பூன்னு சொல்லி எல்லா செடியிலையும் மேக்ஸிமம் உங்களுக்கு பூக்கள் காய்களோட இருக்குது. ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே பூக்கள் காய்களோட அனுப்ப முடியும். செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஜஸ்ட் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் எல்லா ஃப்ரூட் பிளான்ட்ஸுமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். செக் அவுட் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கலாம் நீங்கள். இது பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் கோவா. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் கலரில் இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனிஷாக இருக்கும். ஃப்ரூட்டோட பிக்சர் நான் சைடில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது அரிக்கா கிரீன் கோவா. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனிஷாக இருக்கும். மேலே உள்ள பார்த்தீங்கன்னா நல்ல ரெட் கலரில் இருக்கும் காய்கள் பிஞ்சுகளோட. இந்த செடிகள்லையும் வந்து உங்களுக்கு காய்கள் பிஞ்சுகளோட அவைலபிளாக இருக்குது. கோவா வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் பிளான்ட் ஆவது ஸ்டாக் இருக்கும். ஸோ நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது நம்ம சிங்கிள் பிளான்ட் கொடுக்குறதே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இதை விட கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு நடவைக்கு நடுறீங்க இல்லை ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா இதை விட கம்மி ப்ரைஸில் கொடுக்கும். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பீட்ரூட் கோவா. இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வெஜிடபிள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பீட்ரூட் மாதிரியே இருக்கும். மேலே பார்க்க உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரெட் கலரில் இருக்கும். சாப்பிட்ட நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரேர் வெரைட்டி ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது mini beetroot guava just eighty ருபீஸ்க்கு ஆஃபரில் அப்டேட் பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட்
செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு குட்டி குட்டியாக பழம் வச்சாலும் நிறைய பழங்கள் வைக்கும். செடியாகவே இருக்கும் போதே நிறைய காய்கள் கொடுக்கும். புஷ் டைப்பில் வளரக்கூடிய ஒரு சூப்பரான variety, rare variety mini beetroot guava. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கோவா வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக செடிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ வீடியோ பார்க்குறீங்கனாலும் புக் பண்ணிக்கலாம். Mini beetroot guava.
ம்.
அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல் ஃபார்ட்டி நைன் கோவா. இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிறதுலே வந்து உள்ள வெள்ளை கலராக வரக்கூடிய ஒரு guava variety L forty nine guava. எல்லாமே வந்து பூக்கள் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. எல் ஃபார்ட்டி நைன் கோவா பொறுத்த வரைக்கும் இப்போதான் வந்து ஃப்ரூட் ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் பிளான்டிங் பண்ணீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ மந்த்தில் உங்களுக்கு பூ காய்கள் வர ஆரம்பிச்சிடும். சூப்பராக ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸ் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா வேரிகேட்டட் கோவா. வரி வரியாக கோவா ஃப்ரூட்டோட மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரி வரியாக இருக்கும். லீவ்ஸில் எப்படி வரி வரியாக இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். மினிமம் ஸ்டாக் மட்டும் அவைலபிள் இருக்கு. சூப்பராக பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. நல்ல குட்டி குட்டியாக ஒரு ஃபிஃப்டி கிராம் காய் வரும் உங்களுக்கு. சாப்பிட நல்ல புளிப்பு சுவையும் இனிப்பு சுவையும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கும். ஸ்ட்ராபெரி கோவால இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். ஸ்ட்ராபெரி கோவால இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர். எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு இந்த ஃப்ரூட் வெரைட்டிலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப rare variety, exotic fruit collections டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக காய் வச்சாலும் உங்களுக்கு நிறைய காய்கள் கொத்து கொத்தா வைக்கக்கூடிய ஒரு நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Japan guava or red diamond கோவான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி.
வெரைட்டி.
ஸோ இந்த பிளான்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டிஷாக வரும். சாப்பிட அவ்வளோ அருமையாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதில் விதைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஜப்பான் கோவா.
ம்.
நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது கேஜ் கொய்யா. நம்ம நர்சரியில ஒரு பிளான்ட் வச்சிருக்கோம். ஸோ நிறைய கொத்து கொத்தா காய்கள் வைக்குது. நல்ல பெரிய பெரிய ஃப்ரூட்டா இருக்கு. செம்ம டேஸ்டா செம்ம சாஃப்டா இருக்கு சாப்பிட்றதுக்குமே. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு.
ஒரு பழம் ஒரு கேஜி வைக்கும் இந்த கொய்யா வெரைட்டி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கேஜி கோவா. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பன்னீர் கோவா. ஸோ இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ஃப்ரூட், அதாவது பன்னீர் ரோஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அதில் என்ன ஸ்மெல் வருமோ அதே ஸ்மெல்லு, அதே செம்ம டேஸ்ட்டு, செம்ம ஸ்வீட்டாக இருக்குது பன்னீர் ஃப்ரூட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவா வெரைட்டிஸ்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம், பாட்டில் வச்சுக்கலாம். ஸோ மாடி தோட்டத்தில் மட்டும் தான் வைக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். கீழே தரையில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். மாடி தோட்டத்தில் எனக்கு பிளேஸே இல்லைப்பா, நான் எங்கே தான் வச்சு வளர்க்குறது, ஆனால் எனக்கு செடி வளர்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மாடி தோட்டத்தில் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒரு sixteen inch pot, eighteen inch pot எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரொம்ப ஈஸியாக க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கான மண்கலவை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் normal soil with red soil, மண்புழு உரம் அல்லது ஆட்டுத்தோல் உரம், மாட்டுத்தோல் உரம், இந்த மாதிரி உரங்கள்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டில் நீங்கள் ரீபாட்டிங் ரீபாட்டிங் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த்துக்கு எந்த உரமுமே கொடுக்க தேவையில்லை, அதுவாக க்ரோ ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு, டுவெண்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் இன்ஆர்கானிக் அப்படின்னா டிஏபி, என்பிகே, எப்சம் சால்ட் இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆர்கானிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மண்புழு உரம், சஞ்சீவினி, அப்புறம் மீன் அமிலம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன உரங்கள் கிடைக்குதோ அந்த உரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சூப்பராக க்ரோ ஆகும். எனக்கு செடி வந்து ஹைட்டாக போகக்கூடாது, புஷியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடிக்கடி வந்து லைட்டாக ப்ரூனிங் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து கீழேயே புஷியாக நிறைய காய்கள் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.